SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
தனியார் பேருந்து உரிமையாளர்களை பழிவாங்கும் அரசாங்கம். மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியசாலையில் 21 கோடி ரூபாய் பெறுமதியான தங்க பிஸ்கெட்டுகளுடன் சிக்கிய விமான நிலைய ஊழியர். மட்டக்களப்பில் வீடுடைத்து 1 கோடி ரூபாய் பெறுமதியான பணம், நகைகள் திருட்டு. கிளிநொச்சியில் போராட்டத்தில் குதித்த கனரக வாகன சாரதிகள். ஜனாதிபதி டிரம்பிற்கு சீனா காட்டமான பதிலடி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
தனியார் பேருந்து உரிமையாளர்களுக்கு எதிராக அரசாங்கம் தொடர்ச்சியான பழிவாங்கல் செய்வதாக இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. அரசாங்கத்தின் கொள்கைகள் குறித்து தொழில்துறையினரிடையே கோபம் அதிகரித்து வருவதாக சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரட்ன தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர், அரசாங்கத்தின் தேர்தல் பிரசாரத்தின் போது தனியார் பேருந்துகள் அதிகமாக பயன்படுத்தப்பட்டதாகவும் பிரசாரத்தை ஆதரிப்பதற்காக குறிப்பிடத்தக்க நிதி பங்களிப்புகள் வழங்கப்பட்டதாகவும் கூறினார். நாட்டிலிருந்து தனியார் பேருந்து கலாசாரத்தை அகற்ற முயற்சிப்பது நெருப்புடன் விளையாடுவது போன்றது என்றும் அவர் கூறினார். சமீபத்திய வீதி விபத்துகளில் பெரும்பாலானவை சுற்றுலா பயணிகளை ஏற்றி செல்லும் பேருந்துகளுடன் சம்பந்தப்பட்டவை என்ற போதிலும் அரசாங்கம் தனியார் பேருந்து துறையை படிப்படியாக ஒழிக்க முயற்சிப்பதாகவும் கெமுனு விஜயரட்ன சுட்டிக்காட்டினார். தனியார் பேருந்து உரிமையாளர்கள் மீது விதிக்கப்பட்ட புதிய விதிமுறைகள் மற்றும் வரிகளை அவர் மேலும் விமர்சித்தார். பேருந்துகளை இறக்குமதி செய்வது மிகவும் கடினமாகிவிட்டது என்றும் வரி செலுத்தாமல் ஒரு பேருந்தை கூட இறக்குமதி செய்ய முடியாது என்றும் முந்தைய அரசாங்கங்கள் இதுபோன்ற வரிகளை விதித்ததில்லை என்றும் அவர் கூறினார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞாவண்ணா ஸ்ரீநேசன் காயமடைந்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் பயணித்த வாகனமும் காரும் மோதி இடம்பெற்ற விபத்திலேயே இவர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அம்பாறை மாவட்டத்தின் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டத்திற்கு சென்றுவிட்டு திரும்பிக் கொண்டிருக்கும் போதே மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலகத்திற்கு முன்பாக இடம்பெற்ற விபத்தில் ஏற்பட்ட காயம் காரணமாக களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் மேலதிக சிகிச்சைக்காக நோயாளர் காவு வண்டி மூலம் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். இந்த விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் ஊழியர் ஒருவர் 210 மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான மதிப்புள்ள தங்க பிஸ்கெட்டுகளை கடத்த முயன்றதாக கைது செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்கத்துறை தெரிவித்துள்ளது.
54 வயதான அந்த நபர் 5.94 கிலோ எடையுள்ள 24 கேரட் தங்க பிஸ்கெட்டுகளை வைத்திருந்த போது பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் ஊழியர்கள் வெளியேறும் வாயிலில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த ஊழியர் 51 தங்க பிஸ்கெட்டுகளை இரு கால்களின் காலுறைக்குள் மறைத்து வைத்து ஊழியர்களுக்கான வெளியேறும் வாயில் வழியாக கடத்த முயன்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை சுங்கத் திணைக்களம் முன்னெடுத்துள்ளது. மட்டக்களப்பு போலீஸ் பிரிவில் உள்ள புன்னச்சோலி பகுதியில் வீடு ஒன்றின் கதவை உடைத்து உள்நுழைந்த திருடர்கள் பணம் மற்றும் நகைகளை கொள்ளையடித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. சுமார் 80 லட்சம் ரூபாய் பெறுமதியான 33 அரை பவுன் கொண்ட தங்க ஆபரணங்களையும் 20,80,000 ரூபாய் பணத்தையும் திருடிச் சென்றதாக கூறப்பட்டுள்ளது. இந்த சம்பவ தினமான நேற்று இரவு குறித்த வீட்டில் அனைவரும் நித்திரையில் இருந்துள்ளனர். இதன்போது வீட்டின் சமையலறை பகுதி கதவை உடைத்து வீட்டிற்குள் நுழைந்த திருடர்கள் அங்கு அறைகளில் அலுமாரியில் வைக்கப்பட்டிருந்த 20,80,000 ரூபாய் பணம் மற்றும் சுமார் 33 அரை பவுன் தங்க நகைகளை திருடிச் சென்றதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து போலீஸ் நிலையத்தில் பாதிக்கப்பட்ட வீட்டு உரிமையாளர் முறைப்பாடு செய்ததை அடுத்து போலீசார் தடவியல் பிரிவு அதிகாரிகள் அழைக்கப்பட்டு தீவிர விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மட்டு தலைமையக போலீசார் மேற்கொண்டுள்ளனர். டீசலுக்கு பதிலாக மண்ணெண்ணெய் பயன்படுத்தி ஓடும் கனரக வாகனங்கள் டீசலுக்கு மாறுவதற்கு ஒருவார அவகாசம் தருமாறு கோரி வாகன சாரதிகள் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த கவனஈர்ப்பு போராட்டத்தை கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு அருகாமையில் முன்னெடுத்தனர். அத்தோடு மண்ணெண்ணெய் பயன்படுத்தும் அனைத்து வாகனங்களையும் போலீசார் கண்டறியுமாறும் வலியுறுத்தியுள்ளனர். இதன்போது போலீசார் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து கனரக சாரதிகளுடன் கலந்துரையாடியதைத் தொடர்ந்து ஒரு வார கால அவகாசத்திற்கு சம்மதம் தெரிவிக்கப்பட்டு போராட்டம் கைவிடப்பட்டது.
உலகச் செய்திகள்.
வரி விதிப்பதாலோ பொருளாதார தடை விதிப்பதாலோ போருக்கு தீர்வு காண முடியாது. அவை பிரச்சினையை மேலும் சிக்கலாக்கும் என்று அதிபர் டிரம்பிற்கு சீனா பதிலளித்துள்ளது. ரஷ்யா உக்ரைன் இடையான மோதலை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் போர் முடியும் வரை சீனா மீது 50 முதல் 100% வரிகள் விதிப்பது உள்ளிட்ட ரஷ்யாவிற்கு அழுத்தம் கொடுக்கும் விரிவான நடவடிக்கைகளை எடுக்குமாறு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நேட்டோ நாடுகளை வலியுறுத்தியுள்ளார். ட்ரம்பிற்கு பதிலளித்து சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யி போர் பிரச்சினைகளை தீர்க்க வரி விதிப்பதும் பொருளாதார தடை விதிப்பதும் நிலைமையை மேலும் சிக்கலாகும். போர் பிரச்சினையை தீர்ப்பதற்கான அமைதி பேச்சுவார்த்தைகளை ஊக்குவிப்பதற்கு சீனா உறுதி பூண்டுள்ளது. நாங்கள் போர்களில் பங்கேற்கவோ திட்டமிடவோ இல்லை. அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண வேண்டும். தற்போதைய காலகட்டத்தில் குழப்பமான சூழல் உருவாகிறது. சீனாவும் ஐரோப்பாவும் போட்டியாளர்களாக இருக்காமல் நண்பர்களாக இருக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தனியார் பேருந்து உரிமையாளர்களை பழிவாங்கும் அரசாங்கம். மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியசாலையில் 21 கோடி ரூபாய் பெறுமதியான தங்க பிஸ்கெட்டுகளுடன் சிக்கிய விமான நிலைய ஊழியர்.
மட்டக்களப்பில் வீடுடைத்து 1 கோடி ரூபாய் பெறுமதியான பணம், நகைகள் திருட்டு. கிளிநொச்சியில் போராட்டத்தில் குதித்த கனரக வாகன சாரதிகள். ஜனாதிபதி டிரம்பிற்கு சீனா காட்டமான பதிலடி.